esuramalai எழுதியவர் ஔவையார். காப்பு. விரும்பித் தொழுவார் வினை தீர்க்க முக்கட் கரும்பிற் பிறந்த களிறு. நூல். அரும்பிய கொன்றை அணிந்த சென்னியன் ஆறும் பிறையும் சூடிய கடவுள் இறையவன் மறையவன் இமையவர் தலைவன் ஈசன் மழுப்படை ஏந்திய கையன் ஒம்பர் தலைவன் உயிர் கைலாயன் ஊழி ஊழி காலத்து ஒருவன் எங்கள் நாயகன் கங்கை வேணியன் ஏழு உலகு ஆழி இமையவர் தலைவன் ஐங்காத்து ஒரு கோட்டு ஆணையை ஈன்றவன் ஒன்றே ஊரும் ஒற்றி ஊரான் ஓங்காரத்து உட்பொருளாய் நின்றவன் ஔவனத்தில்லையின் ஆடல் உகந்தவன் அக்கு மாலை அறவோடு அணிந்தவன் கண் மூன்று உடையவன் காலகாலன் நகரமும் நடுவு ஒரு தூணி நிற்பவன் சம்பு மறையவன் சம்பந்தநாதன் ஞயநிறை பூரணன் ஞானநாயகன் இடம்பெரு ஞானியர் நெஞ்சத்து இருப்பவன் இனங்கரகர புறம் மூன்று எரித்த பரமன் தக்கனுக்கு உதைத்து தலையை அணிந்தவன் நன்மங்கை பாகன் அயன் மூன்று உடையோன் பஞ்சமுகத்தோன் பரமன் ஆதி மதியே சூடி மதியில் இருப்பவன் இயல்பொடு பிச்சை ஏற்கும் எம்பிரான் அற எனும் மஞ்செழுத்தாக நின்றவன் இலங்கை வேந்தன் எடுத்த மலையன் வடமரத்து அடியில் மாமறை ஓதி அழகிய திருமறை ஆடல் உகந்தவன் இளமையும் முதுமையும் மூப்பும் இல்லாதவன் அறம் பொருள் இன்ப முத்தியானவன் அனந்த கோடியுகத்திற் பழையவன் கங்கைக்கு இறைவன் ஏகம்பவாணன் காலம் மூன்றும் கடந்து நிற்பவன் கிள்ளை குளத்தில் வள்ளலானவன் கீதப்பிரியன் வேதபூரணன் குறுந்தடி தன்னில் குருவாகி நிற்பவன் கூடல் தெருவில் குதிரையை விற்றவன் கெட்ட வேடன் எச்சிற்பிரியன் கேதுவேணியன் மாதுபாகன் கைதொழும் அடியவர் கடிவினை தீர்ப்பவன் கொலைக்கண் வேடன் மலைக்கண் உற்றவன் கோலக்கூற்றை காலால் உதைத்தவன் சமயம் மாறும் தானாகி நின்றவன் சாதி பேதம் இல்லாத சங்கரன் சினப்புலி உரியை சிற்றாடை உடுத்தவன் ஸ்ரீரங்கைராயன் தேடற்கு அரியவன் சுருதி மூன்றும் சுடர் மூன்றும் மாணவன் சூரன் மாரபைத் துளைத்தவன் தாதை செம்பொன் அம்பலத்து ஆடிய செல்வன் செயல்படும் கண்ணுமை செம்பாதியானவன் சைவாகமங்கள் தானே ஆனவன் சொக்கநாயகன் சுந்தரவேடன் சோமவேணியன் மாதுபாகன் தலையோடு ஏந்திய சாமவேதன் தாயும் தந்தையும் தானே ஆனவன். தினகரன் பல்லைத் தீரத் தகர்த்தவன் தீரா முதலைவாய் பிள்ளை அழைத்தவன். துறை துறைதோறும் தோற்றமாய் நின்றவன் தூரராக்கு தூரன் அணுகினர்க்கு அணுகினன் தென்னவரக் கோமான் அடிபோற்ற நின்றவன். தேர் ஒன்று ஏறித் திரிபுரம் எரித்தவன் தைப்பூசம் ஆடத் தகும் தகும் என்றவன். தொம் தொம் தித்தி என்று ஆடிய ஜோதி தோகைமார் கைவளை சோர நடந்தவன். நரிபரியாக்கிய நல்ல வாரியன் நான் மடக்கூடல் வழுதியானவன் நிருபாவி கபாலி நிருவாணியானவன். நுழையனாய் வலை வீசிய வள்ளல் நூல் பல ஓதி வள்ளலுக்கு அளித்தவன். நெற்றிக் கண்ணார் காமனை எரித்தவன் நேரார புறம் மூன்று எரித்த பரமன். நஞ்சும் பிறக்கும் நாகம் அணிந்தவன் நொடிவரை தன்னில் படிமுழுதாளி நோக்கியும் நோக்கணா நுண்ணிய பழம்பொருள். பழையன் ஊரன் திருவாலங்காடன் பார்த்தனுக்கு அன்று பாசுபதம் அளித்தவன். பிராயம் தவிரந்த பிறவி மருந்து பீரிய கோவணம் பிரியமாய் உடுத்தவன். புண்ணியர நெஞ்சின் மேவிய புனிதன் பூங்கொடி உமையாள் பாகம் பிரியாதவன் பெருந்துறை மேவி அருந்துறையானவன். மீனவன் வையை அடைத்து அடிபட்டவன் முயலகன் முதுகில் அடியுற மிதித்தவன் மூவாயிரவரில் ஒருவனாய் நின்றவன். மென்றிடும் வேடன் எச்சிற்பிரியன் மேலோகம் பரவும் சிவலோகநாதன். மைவிழி உமையாள் மங்கை பாகன் மொய்த்த செம்பொன் அம்பலவாணன். மோகம் தவிர்ந்து யோகம் இருப்பவன் வள்ளல் 21 ஆனவன். வாத ஊரன் திருவாசகப் பிரியன் வித்தும் வேரும் விளைவும் ஆனவன். வீரட்டனாம் மேவி இருப்பவன் உற்றது கூறுவார்க்கு உறுதிப் பழம்பொருள் ஊமையை பேசுவிக்கும் உபாயக்காரன். வெள்ளிமால்வரை மேவி இருப்பவன் வேதாந்தத்துள் பொருளாகி நின்றவன். வையகம் உய்ய மையணி கண்டன் ஒண்டொடி உமையாள் பாகம் பிரியாதவன். ஓதும் பதினெண் புராணம் ஆனவன். esuramalai முற்றிற்று.